இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரவுண்ட் நெக்கில் சூப்பரான ஒரு டிசைன் ப்ளவுஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து மூணு இன்ச்சு உயரம் மூணு இன்ச்சு அகலம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சம பீஸ் எடுத்துக்கிட்டால் தான் நம்மளுக்கு வந்து தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மடிப்பு வைக்கும்போது முன்ன பின்ன இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடக்கிட்டு அதை இன்னொரு மடக்கு மடக்குங்க. அதை இன்னொரு மடக்கு மடக்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு சமோசா வடிவத்தில் வரும். நீங்கள் வீடியோ வந்து தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் எந்த டிசைனாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக நம்ம கற்றுக்க முடியும். ஏன்னா நம்ம பார்க்குறது வீடியோ பார்த்து கற்றுக்க வந்திருக்கோம். அதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து புரியாது. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியான முறையில் எல்லா டிசைனுமே நீங்கள் பழகிடுவீங்க. இந்த டிசைன் அந்த டிசைன் எந்த டிசைன் கிடையாது. நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். இல்லைன்னா புரியாமல் குழப்பமாயிரும். இப்போ இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சுட்டு எல்லா பீஸையும் நம்ம சமோசா வடிவத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே நம்ம ரெடி பண்ணி தைச்சிட்டோம். இப்போ இன்னொரு தடவை உங்களுக்கு நான் தைச்சி காமிக்கிறேன். இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சுட்டு இந்த மாதிரி இதில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு அதை வந்து இன்னொரு மடிப்பு மடிச்சுட்டு இந்த மாதிரி தைங்க. நான் ஏன் தையல் போட்டு தைக்கிறேன் அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து தைக்க தெரியாது. அவங்களுக்கு தான் நான் இந்த இந்த இன்னொரு மெத்தட் நான் சொல்கிறேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தையல் போட்டு தைச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி தைச்சி காமிக்கிறேன். ரெண்டு ஸ்டெப்லேயும் நான் தைச்சி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த ஸ்டெப்பு ஈஸியாக இருக்கோ நீங்கள் ரெண்டையுமே ஏதாவது ஒன்று தைச்சிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா பீஸையும் நம்ம தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம ரவுண்ட் நெக்கு தான் நம்ம ஏற்கனவே வந்து ஒரு ப்ளவுஸ் தைச்சி வச்சுருக்கோம். நம்ம தைச்ச ப்ளவுஸில் கூட இந்த டிசைனை தைக்கலாம். இப்போ தைச்சதை ரெடியாக நம்ம வச்சுருக்கோம். அதில் தான் இப்போ நம்ம தைக்க போகிறோம். ரவுண்ட் நெக்கில் நம்ம தைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு பைப்பிங்லேருந்து ஒன்றரை இன்ச்சு ஃபுல்லாக கழுத்து ஃபுல்லாகவே மார்க் பண்ணிடுங்க. இப்போ மார்க் பண்ணிவிட்டு நம்ம தைச்சோம் அப்படின்னா அந்த அளவுகள் வந்து மாறாது. பைப்பிங்கிலேருந்து ஒன்றரை இன்ச்சு சுற்றிலும் மார்க் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி நம்ம சமோசா வடிவத்தில் இருந்ததை நம்ம மடிப்பு பக்கம் மேலே வர்ற மாதிரி ஓப்பன் வந்து கீழே வர்ற மாதிரி வச்சுட்டு சும்மா சுற்றிலும் வச்சிடலாம். இந்த மாதிரி அந்த ஒட்டி வர்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு பீஸையும் வச்சுக்கலாம். அந்த ஒட்டி வச்சு நம்ம தைச்சாதான் நம்மளுக்கு வந்து நிறைய டிசைன் வச்ச மாதிரி இருக்கும். தள்ளி தள்ளி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தெரியும். அதனால் நான் ஒட்டியே வச்சு இந்த டிசைனை தைக்கிறேன். சமோசா வடிவத்தில் இருக்கிற பீஸை நம்ம மடிப்பு பக்கம் மேலேயும் ஓப்பன் சைடு வந்து கீழே வர்ற மாதிரி நான் வச்சு வச்சுட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த ரவுண்ட் ஷேப் ஃபுல்லாகவே நீங்கள் வச்சு அடிச்சுக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு கேப்பு அப்படியே வந்து நம்ம தொடர்ந்து நம்ம லேஸ் வச்சு தைக்கிற மாதிரி அப்படியே ஃபுல்லாக நம்ம தைச்சிட்டு வந்துடலாம்.
இதே மாதிரி ஃபுல்லாக வச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். நம்ம ஃபுல்லாக வந்து தைச்சிட்டோம். ஃபுல்லாக நம்ம தைச்சிட்டோம். இது வந்து நம்ம பாசி வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த டிசைன் வந்து ரெடி ஆயிரும். பாசி வைக்கிறத வந்து கவனமாக பாருங்கள். இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சிருக்க இல்லையா, சமோசா வடிவத்தில் மடிச்சவங்க இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல நம்ம பாசி வைக்கணும். இந்த இடத்த வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம டிசைன் நம்ம மாற்றி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த டிசைனும் நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். இப்போ கீழே வந்து நம்ம எப்பயும் போல் லாக் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது பீஸை நம்ம எந்த சைடு அடிக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒரு சைடு அந்த சைடும், ஒரு சைடு இந்த சைடு, நமக்கு வந்து மாறி மாறி வந்து நம்ம தையல் போட்டுகிட்டே வர்றோம். அது உங்களுக்கு கவனமாக கவனிச்சிங்கன்னா தெரியும். ஒரு பூ வந்து நம்ம பைப்பிங்கை பார்த்து இருக்குது. நம்ம ரெண்டாவது பூ தைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பக்கத்தை பார்த்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு இலை வடிவம் எப்படி மாறி மாறி இருக்குமோ அது மாதிரி நம்ம அந்த மாதிரி மாற்றி மாற்றி இந்த பீஸெல்லாம் நம்ம பாசி வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பர் டிசைன் ப்ளவுஸ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ ஃபுல்லாக உங்களுக்கு நான் தைச்சிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது. இந்த பாசி ஃபுல்லாகவே நம்ம தச்சு எடுத்துட்டு நம்ம பைப்பிங் பக்கத்தில் ஒரு சின்ன கல் ரோல் கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் வந்து இந்த டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பாசி வச்சுட்டு நம்ம அதில் கல் ரோல் கொடுத்து அடிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாகவே நம்ம தச்சு எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம கல் ரோல் கொடுத்து அடிச்சிடலாம். கல் ரோல் கொடுத்து அடிக்கும்போது கொஞ்சம் மெதுவாக அடிங்க, அப்போ தான் அந்த ஊசி வந்து உடையாமல் இருக்கும். நான் வந்து அடுத்த ஒரு வீடியோ கூட உங்களுக்கு நான் போடுறேன். சில பேர் நிறைய பேர் கேட்குறீங்க, அந்த கல் ரோல் வச்சோம்னா ஊசி உடையாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. அவங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் கூட நான் போடுறேன், இந்த கல் ரோல் வந்து எப்படி அடிக்கணும் அப்படின்றத. இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு டிசைன் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஒரு தச்ச ப்ளவுஸில் இவ்வளோ அழகாக ஒரு டிசைன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சது அப்படின்னா புரிஞ்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வந்து காவ்யா லைஃப் ஸ்டைலில் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.